எத்தனையோ பகவானுடைய லீலைகளை எல்லாம் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். சில லீலைகளில் நமக்கு வேண்டிய படிப்பினைகள் மிக தெளிவாக கிடைக்கின்றன. சில லீலைகளில் அந்த படிப்பினையானது மறைந்து கிடக்கிறது. ஆயினும் பகவானுடைய ஒரு லீலை கூட வீணாவதில்லை. யார் யார் கேட்கிறார்களோ அவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு பெரிய ஆசீர்வாதமாக அது அமைகிறது. ஏனென்றால் பகவானை போன்றவர்கள் அவர்கள் செய்த உபதேசங்களை வாழ்ந்து காட்டியவர்கள். இல்லையென்றால் அந்த உபதேசங்களுக்கு வலிமை ஏது? இன்றைக்கு பகவானுடைய திருநாமம் எல்லோருடைய மனதிலும் ஊன்றி அவர்களுடைய வாழ்க்கையை செம்மையாக நடத்தி வருகிறது என்றால் அந்த நாமத்திற்கு